5 வயது மகனை கிணற்றுக்குள் தள்ளி கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட தகப்பன், கேட்டால் கடன் பிரச்சனை. 3 குழந்தைகளை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்ற தந்தை, கேட்டால் குடும்ப பிரச்சனை. இந்த தான் கடனை வாங்கி கொண்டு அதை அடைக்க முடியாமல் போகும்போது தன் பிள்ளைகளும் இந்த உலகத்திலே கஷ்டப்படக்கூடாது நம்ம இல்லாமல் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை கொன்று விடுவது. வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை, என் பிள்ளையை கஷ்டப்படுது மத்தியில் இருந்துக்கிட்டு அந்த பிள்ளை எதுக்கு என்று சொல்லி அவர்கள் மீது வெறுப்பினால் இல்லை, அவர்கள் மீது கொண்ட அக்கறையினாலே அவர்களை கொன்று விடுவது. இது நாள்தோறும் பத்திரிகையில் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பல பேர் ஏன் கடனாளியாக போகிறாங்கிறதுக்கு காரணமும் தெரியல. அந்த கடனாளியாக போய்கிட்டு பிள்ளைகளை கொல்ல வேணும்னு அவசியமும் இல்லை. இது சிந்திச்சு பார்த்தா இது இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்னு தெரியல. பிள்ளைகளை எந்த நீங்கள் பிள்ளையா பெத்துங்க மாதிரி இந்த பிள்ளையும் கேட்கல. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா இல்லை என் பிள்ளை எனக்கு கேட்டு பிறந்தானான்னு கண்ணதாசன் சொல்லுவார். நாமளாக பெற்றுக்கிட்ட பிள்ளைகளை நாம் வந்து வளர்க்கணும் இல்லையா? பிள்ளைகள் இருக்கிறாங்கிறதுக்காக வாழ்க்கையை சமாளித்து கஷ்டப்பட்டு நானும் வாழ்ந்து என் பிள்ளைகளையும் வளர்க்கணும் இல்லையா? அந்த அக்கறை ஏன் இல்லை? சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு கருந்தோட் கரவீரனார் என்ற புலவர் எழுதினார். ஒரு ஆண் குரங்கு திடீர்னு இறந்து போச்சு. அந்த பெண் குரங்கு அந்த மந்தி தானும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா கணவன் இறந்து விட்டான் இல்லையா, தானும் சாகணும். அப்படி முடிவு பண்ணும்போது அதுக்கு 2 பிள்ளைகள் இருக்குது, பருவத்துக்கு வராத பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், தானாக மேய்ந்து பழக்கம் இல்லாத பிள்ளைகள், இன்னும் பழகணும். அப்படி உலக வாழ்க்கை பழகாத பிள்ளைகள் இருக்கிறாங்களேங்கிறதுக்காக இந்த பெண் குரங்கு அவற்றை பெரிய பிள்ளைகளை ஆக்கி தானாக அந்த புவியிலே அவை வாழும் வகை அறிந்து கொள்ளும் வரை வளர்ப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு உயிர் வாழ்கிறது. அந்த குரங்குகள், குரங்கு குட்டிகள் தானாக வாழ பழகிய பிறகு ஒரு பெரிய மலை உச்சிக்கு போய் அங்கிருந்து பாய்ந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறது. அது வரைக்கும் உயிரை கண்டுபிடிச்சிருக்கு, அது வரைக்கும் கஷ்டத்தை தாங்கியிருக்கு. பன்மலை அடுக்கத்து பாய்ந்து உயிர் செகுக்கும் என்று எழுதுவார். இதை வைத்து என்ன நமக்கு கற்பிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் பிள்ளைகளுக்காக வாழ பழகி கொள்ளுங்கள். அந்த பிள்ளைகள் ஒரு நிலைமைக்கு வர்ற வரைக்கும் யார் காப்பாற்றுவா? நீங்கள் இருக்கணும் இல்லையா? அதனால் கஷ்டம் இருக்கும். கணவன் போய்விட்டான், உனக்கு வாழ முடியாது, அதற்காக பிள்ளைகளை கொலை செய்வதா? கடன் வாங்கிவிட்டோம், அடைக்க முடியலை, பிள்ளைகளை கொலை செய்வதா? எனக்கு என் மனைவிக்கு சண்டை, பிரச்சனை தீர மாட்டேங்குது, பிள்ளைகளை கொலை செய்வது தீர்வா? பிள்ளைகளை கொலை செய்வது என்ன தீர்வு? தற்கொலையே தீர்வு இல்லைன்னு போது கொலை எப்படி தீர்வாகும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். பன்மலை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சேர்க்கும் பாட்டு நான் நேரம் கருதி முழுவாக சொல்லலை. கணவனை இழந்த மந்தி தன் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாகிற வரைக்கும் தன்னை காத்துக்கொண்டு தன் பிள்ளைகளை வளர்த்து கொண்டு பெரிய பிள்ளைகள் ஆன பிறகு தற்கொலை செய்து கொண்டது என்று எழுதுகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த பாட்டு மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி இதுதான்.